ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிறு கஞ்சி தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு இது சாப்பிட்டு. இப்போ ஊருக்கு போயிருக்கும்போது எங்கள் அம்மா வச்சு தரேன்னு சொன்னாங்க. வைக்க டைம் இல்லாதனால வைக்கவே இல்லை. சரி நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வேறு சேலத்தில் மழை, ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சிச்சு. சரி சூடாக சாப்பிட்லான்னு சொல்லி தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். பச்சை பயிறு நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இது மிக்சி சாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை புடைக்கணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு புடைச்சிருக்கேன். இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா டக்குன்னு வைக்கணும்னால குக்கர்லாம் வைக்கிறேன். குண்டானில் வைக்காமல் குக்கரில் வைக்கிறேன். ஏன்னா டக்குன்னு வேலையை முடிஞ்சிடும். அதை தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம புடச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சூடாயிடுச்சு. இதை சேர்த்து நான் மூடி போட்டு விசில் போட்டுக்க வேண்டியதான். ஒரு 5-6 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறம் தானாக குக்கர் ரிலீஸ் ஆகட்டும். விசிலு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். திறக்கும் போது இந்த வாசனை செம்மையாக இருக்குது. வறுத்துருக்கிறது வறுத்து நம்ம வேக வைக்கிறதுனால சூப்பர் வாசனை வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்லா கொல கொலப்பாக நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து இன்னொரு குண்டெல்லாம் மாற்றிக்கலாம். நீ கம்மியாக தான் செய்கிறேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப்பு இனிப்பு சேர்த்துக்கிறேன். இனிப்பு எனக்கு அவ்வளோதுக்காக பிடிக்காது, அதெல்லாம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் பிடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால், மீடியமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இது ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது டீச்சர் ஒரு டைம் எனக்கு வச்சாந்து கொடுத்தாங்க. அப்போலேருந்து அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வீட்டில் அம்மாவும் அடிக்கடி செய்வாங்க. இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். வாசனை சூப்பராக இருக்குது.
பச்சை பயிறு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாரு, இந்த அளவுக்கு இருந்தால் பிடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மழைக்கும் இந்த பச்சை பயிறு கஞ்சி சுட சுட சாப்பிட்றதுக்கு வேறு லெவலு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. Full video பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கெல்லாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் வச்சு குடிங்க. வாரத்தில் ஒரு டைம்னாலும் மாதத்துல ஒரு டைம் வச்சு பாருங்கள். Okay, bye.